முகம் வியர்க்க, பார்வைகள் தடுமாற அப்பா என்று உரக்க அழைத்து அனைவரின் கவனத்தையும் தன்புறம் திருப்பி இருந்தாள் நந்திதா. முதலில் அவளை நிமிர்ந்து பார்த்தது ஞானப்பிரகாசும் அவளது தந்தையும். எங்கே தனது தந்தையின் பக்கம் பார்வையை செலுத்தினால் மாமாவும் பார்வை செல்லும் திசையில் திரும்பிடுவாரோ என்று தவித்தவள் நளினி, ஞானப்பிரகாஷ், கதிர், சந்துரு, கவின் ஐவரையுமே இமைக்காமல் பார்த்தாள். மகள் தன்னை கண்ட இன்ப அதிர்ச்சியில்தான் உரக்க அழைத்தாளோ என்ற கேள்வியுடன் அவள் பார்வை சென்ற திசையை நோக்கினார் அவளது தந்தை. பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திப்பதினால் சந்துருவின் தந்தையை முதலில் அவரால் அடையாளம் காண முடியவில்லை. அருகில் தனது தங்கையை கண்டதும் தான் நிலைமையை புரிந்து கொண்டார் அவர். சட்டென வேகத்தை குறைத்து பாதையிலே நின்றுவிட்டார் அவர். தனது தோழியின் அலறலில் மானசீகமாய் தலையில் அடித்து கொண்டாள் அனு. ஹே அமுல் பேபி, இப்படியா நீ சிக்கலில் மாட்டிவிடுவ? அது அது என்று விழித்தவள் அவர்கள் அருகில் வருவதை உணர்ந்து காலில் ஏதோ குத்தியதும் வலி தாங்காமல் கத்திட்டேன் என்று சமாளித்தாள். ஏற்கனவே அவள் பதற்றத்தில் இருந்ததினால் அவள் கூறிய விதமும் முக பாவனையும் அவளை நம்பும் விதத்தில்தான் இருந்தது. பலே, நீயும் தேறிட்ட என்று பார்வையிலே அவளை மெச்சினர் அனைவரும். அதற்குள் அங்கு நிலவிய மௌனத்தை கலைத்தார் ஞானப்பிரகாஷ் தனது கணீர் குரலில். ஆக இதுதான் நீங்க எல்லோரும் கோவிலுக்கு வந்த திட்டமா என்று தீர்க்கமாய் பார்த்தார் அவர்களை. நந்திதாவின் பதிலில் கொஞ்சம் சமாதானம் அடைந்த அனைவருமே அவரது கர்ஜனையில் மீண்டும் கலவரம் ஆகினார். அவரது பார்வையில் வெடவெடத்து போய் நின்றாள் நந்திதா. அப்பா அது வந்து என்று நிலைமையை சமாளிக்க முன் வந்தான் சந்துரு. நீ பேசாத சந்துரு என்று கர்ச்சித்தார் அவர். போச்சுடா, வேதாளம் வெங்காயம் லாரி ஏறுதே என்று மானசீகமாய் கணவனை வேதாளமாய் பாவித்தார் நளினி. டே கதிர், சொல்லுங்கப்பா, நீ சொல்லு, இதெல்லாம் உன் திட்டம் தானே என்றார் அவர் உண்மையை கண்டுபிடித்து விட்ட தேஜசுடன். என்ன திட்டம் என்று புரியாமல் பார்த்தனர் அனைவரும். அப்பா அது வந்து என என்ன சொல்வதென்றே புரியாமல் நின்றான் அவன். உனக்கு கூட இந்த மாதிரி திருட்டுத்தனமாக யோசிக்க தெரியுமா கதிர்? நீயும் அணுவும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புகிறீங்கன்னு உங்கள் ரெண்டு பேர் வீட்டாரின் உட்பட எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த திருட்டுத்தனம் என்று அவர் கேட்டு வைக்கவும் அணுவின் முகம் அஷ்டகோணல் ஆனது. நளினி, கவின் மற்றும் சந்துரு மூவரும் மௌனமாய் சிரிக்க நந்துவிற்குமே லேசாய் சிரிப்பு வந்தது. துரோகி என்று நண்பனை பார்வையிலே சாடினான் கதிர். சந்துருவோ, விடுமச்சி, நட்புக்காக நாளைக்கே உனக்கு ஒரு சிலை வைக்கிறேன் என்று கிசுகிசித்தான். அணுவோ, இல்லை அங்கிள், ஒரு கெட்ட கனவு வந்தது, அதான் கதிரோடு சேர்ந்து கோவிலுக்கு வரணும்னு தோணுச்சு, I am sorry என்று முகத்தை பவ்யமாய் வைத்து கொண்டாள். அவளது பாவனையில் அவரே உருகிவிட, it's okay my girl, சும்மாதான் உங்ககிட்ட கோபமாய் பேசி பார்த்தேன், வாங்க போகலாம் என்று அனைவருடனும் இணைந்து நடந்தாள். தாமதமாய் நடப்பது போல நந்துவிற்கு ஈடு கொடுத்து நடந்தபடி வந்தான் சந்துரு. கிடைத்த சந்தர்ப்பத்தில் அவள் கைகளை ஆதரவாய் பிடித்து கொண்டான். பிரபு அத்தான் என்றாள் நந்து அக்கம் பக்கம் பார்த்து கொண்டே. ஹாஹா, பயப்படாத, அம்மா அப்பாவை பார்த்துப்பாங்க. நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? அப்பா எங்க வந்திருக்கிறாரு? என்ன சொல்ற, மாமாவா? எப்போ, எங்கே அவர் இப்போ? எனக்கே கொஞ்ச நேரம் முன்னாடி தான் தெரியும் அத்தான். உங்களுக்கு பின்னாடி தான் வந்துட்டு இருந்தார். மாமா மட்டும் அவரை பார்த்திருந்தா என்று விழிகளை விரித்தாள் நந்து. பிடித்திருந்த கைகளை லேசாய் அழுத்தினான் அவன். அசடு, இதுக்கு ஏன் பயப்படுற? என்னைக்கா இருந்தாலும் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சு தானே ஆகணும். அது என்னவோ சரிதான் அத்தான். ஆனால் மாமா கோவப்பட்டுட்டா என்ன பண்ணுறது? நான் அவர் மகன் நந்து, ஏன் எனக்கு கோபம் வராதா? இது என்ன பேச்சு அத்தான்? நான் நாம் எல்லோருமே சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும்தான் நினைக்கிறேன். அதை விட்டுட்டு இந்த கோபம் பிரிவு அதை பற்றி என்னால் யோசிக்க முடியல என்று மறுப்பாய் தலையசைத்தாள் அவள். செவிகளை அலங்கரித்த கம்மல்கள் நர்த்தனம் ஆட அதை பார்வையால் ரசித்தபடி இருந்தான் சந்துரு. அத்தான், என்ன இப்படி பார்க்குறீங்க? சொல்லவா? இங்கே வேணாம், தனியாக இருக்கும்போது சொல்கிறேன் என்று கண் சிமிட்டியவன் இதற்கு மேல் அவள் அருகில் இருந்தால் ஆபத்து என்று உணர்ந்து கவினுடன் இணைந்து கொண்டான். உன் முகம் ஏண்டா இப்படி சோகமாயிருக்கு என்றான் கவின் முகத்தில் பரவிய சோகத்தை கண்டுபிடித்தவனாய். ஒன்றும் இல்லை அண்ணா. அட சும்மா சொல்லுடா, அண்ணான்னு சொல்லி நெஞ்ச நினச்சிட்ட, அப்புறம் இப்படி மறைச்சு வச்சா எப்படி? இதில் மறைக்க என்ன அண்ணா இருக்கு? எனக்கு என் ஜெலோ ஞாபகம் வந்துருச்சு என்றான் அவன் சோகமாய். இது பாரு தம்பி, காதல்னாலே பிரச்சனை வரத்தான் செய்யும். அதை சரிப்படுத்த முயற்சி பண்ணணுமே ஒழிய ஓடி போக கூடாது, புரிஞ்சதா என்றான் சந்துரு அவனது காதலில் புயல் வீசப்போவது அறியாமல். அதே நேரம் நளினியுடன் நடந்த நந்திதா தனது தந்தை அங்கு வந்ததை பற்றி கூறியிருந்தாள். ஞானப்பிரகாஷ், கதிர், ஆரு, அனு மூவரிடமும் பேசிக்கொண்டிருப்பதை கவனித்தவாறே அண்ணனின் மகளுக்கு ஆறுதல் கூறினார் நளினி. இதை பாரு நந்துமா, பயப்படாத, கடவுள் நம்ம பக்கம்தான் இருக்காரு. பிரச்சனை வரணும்னு விதி இருந்தால் அதை யாராலும் நிறுத்தவே முடியாது. ஆனால் கடவுளே நமக்கு நல்லது நடக்கணும்னு தான் நினைக்கிறாரு. அதான் உன் மாமாவும் என் அண்ணாவும் சந்திக்கலை, புரிஞ்சதா? மனசை போட்டி குழப்பிக்காம வந்துரு, நம்ம முருகனுக்கு நன்றி சொல்லு என்று தேற்றினார் அவர். ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணியிருந்தா அவ என் கூட சண்டை போட்டிருப்பா, எனக்கும் பொழுது போயிருக்கும். இங்கே என்னடானா என் வள்ளியும் தெய்வானையும் எனக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் எனக்கு பயங்கர போர் அடிக்கிறது பத்தையே. அதனால் கூடிய விரைவில் எனது திருவிளையாடலை ஆரம்பிக்கிறேன் என்று மௌனமாய் சிரித்தான் சண்முகவேலன். அதன் பிறகு அனைவரும் ஒன்றாக மதிய உணவு உண்டுவிட்டு கடற்கரைக்கு செல்லலாம் என்று முடிவெடுத்து இருந்தனர். ஒரு வழியாய் அனைவரும் கலகலப்பாய் பேசிக்கொண்டே காரில் சென்று கொண்டிருந்தனர். நந்திதாவிற்கு மட்டும் அழவேண்டும் போல இருந்தது. அவளை பார்ப்பதற்காக வந்திருந்தார் அவள் அப்பா. இந்நேரம் எங்கிருக்கிறாரோ?
நளினி அத்தை வற்புறுத்தியதால் தான் அவர்களுடன் இணைந்தே ஹோட்டலுக்கு வந்திருந்தாள் அவள். ஆனால் மனம் முழுக்க தந்தையே நாடி வந்தது. காதல் என்றால் என்ன? வார்த்தைகளால் பகிர்ந்து கைகோர்த்து கட்டி அணைத்து கதை பேசுவது மட்டும்தானா காதல்? ஒரு விழி கலங்கும் போது மறுவிழியும் கலங்கிடும் கோலம் காதல் இல்லையா? தன்னில் சரிபாதி சோகத்தில் இருக்கும்போது இங்கு தன்னால் எப்படி அமைதியாய் இருக்க முடியும் என்று துடிப்பதும் தானே காதல். லாவகமாக காரை ஓட்டிக்கொண்டே வந்தாலும் சந்துருவின் பார்வை அடிக்கடி நந்துவை உரசி சென்றது. மாட்டாள். மாமாவை பார்க்கும் வரை நிச்சயம் இவள் புன்னகைக்க மாட்டாள். தனது தந்தை அருகிலே இருக்கும்போது மாமாவிடம் பேச முயல்வது கொஞ்சம் கடினம்தான். அதே நேரம் அவளது புன்னகைக்காக எதையும் செய்யலாம் என்று தோன்றியது அவனுக்கு. சந்துருவிற்கே தனது மாற்றம் புதிதாய் இருந்தது. முதன் முதலில் அவளை பார்த்தபோது அவளிடம் காட்டிய கோபம், அந்த கோபத்தில் பயன்படுத்திய வார்த்தைகள், அதன் பிறகு அவள் ரோஜாவுடன் நிற்கும் போது அவளது கரங்களில் முகம் புதைத்தது, அதன் பின் அவளை கொஞ்சம் கொஞ்சமாய் தன் வசம் மாற்றியது, தானும் அவளுடன் இணைந்தது அனைத்துமே அவன் கண்முன் தோன்றி ஒரு வசீகர புன்னகையை உருவாக்கியது. சந்துரு, சொல்லுங்கப்பா, என்னை ஹாஸ்பிட்டலில் ட்ராப் பண்ணிட்டு நீங்கள் ஹோட்டலுக்கு போக முடியுமா என்று கேட்டார் ஞானப்பிரகாஷ். ஐயா என்று மனதிற்குள் துள்ளினாலும் பொறுப்பான மனைவி என்ற முறையில் பவ்யமாய் என்னங்க ஆச்சு என்றார் நளினி. ஒன்றுமில்லம்மா, கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை இருக்குன்னு மெசேஜ் வந்திருக்கு, ஸோ நான் கிளம்பணும் என்றார் அவர் கனிவாய். அதன் பிறகும் பொறுமையாய் இருக்க சந்துரு என்ன சளைத்தவனா? மானசீகமாய் சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அவரை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றவன் அடுத்த அரை மணி நேரத்தில் தனது மாமாவை சந்தித்து விட்டான். தந்தையை பார்த்ததுமே உரிமையுடன் மகிழ்ச்சியாய் அவர் தோளில் சாய்ந்து கொண்டாள் நந்திதா. சாரி அப்பா. எதுக்குடா, எனக்காகத்தானே நீங்கள் வந்தீங்க, ஆனால் நான் உங்களை பார்க்க முடியாமல் போய்விட்டதே என்று குறைபட்டு கொண்டாள் அவள். அப்படி இல்லைம்மா, ஓ மேலே இதில் எந்த தப்புமே இல்லை. அப்படி பார்த்தா இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிய பெரியவங்க நாங்கள் தானே என்றார் அவரும் கனிவாய். அனு, கர்ச்சிப்பு வச்சிருக்கியா என்று அணுவை பார்த்து கேட்டான் கவின். அவனை முறைத்து கொண்டே, டேய், என் ஆள் கர்ச்சிப்பு உனக்கு எதுக்கு என்று மிரட்டினான் கதிர். அவன் என் ஆள் என்று உரிமையாய் உரைத்தது அணுவிற்கு பிடிக்க அவளோ காதலாய் அவனை பார்க்க இப்போ தடுமாறுவது கதிரின் முறையானது. அட போங்க அண்ணா, நம்ம நந்து காட்டுற சீனில் ஆனந்த கண்ணீரை துடைக்கலாம்னு பார்த்தா இப்போ அணு விடுற சொல்லுக்கு கர்ச்சிப்பு பத்தாது போல இருக்கே என்று கூறி அணு, ஆறு, நந்து, கதிர், சந்துரு ஐவரிடமும் சரமாரியாய் அடி வாங்கி கொண்டான் கவின். சரி சரி போதும் விடுங்கப்பா என்று நளினி பெரிய மனதாய் கூறவும் தான் அனைவரும் அடங்கினர். ஆனால் அவ்வளவு நேரம் இருந்த அமைதி முற்றிலும் மறைந்து கலகலப்பான சூழ்நிலை நிலவியதே அனைவருமே உணர்ந்தனர். இதுதான் கவின், இவனால் மட்டும்தான் சுனாமி வர நேரத்தில் கூட சுராங்கனி பாட முடியும் என்று மனதிற்குள் பெருமைப்பட்டபடி அனு கவினை பார்க்க அதை கவனித்தவன், நான் உனக்கு காலேஜில் சேர்ந்த முதல் நாளே சான்ஸ் கொடுத்தேன், அப்போ சரிதான் போன்னு சொல்லிட்டு இப்போ சைட் அடிக்கிறியா, சாரி அனு, என்னால் ஜெலோவுக்கு துரோகம் பண்ண முடியாது என்று கண்ணடிக்கவும் கதிர் கொலவெறியில் அவனை துரத்தினான். சரி சரி, ரொம்ப பசிக்கிறதுப்பா, முதல்ல சாப்பிடலாம், அதுக்கு பிறகு இவனை தெம்பா அடிப்போம் என்று சந்துரு கூறியபடி உரிமையாய் நந்துவின் கைகளை பற்றி கொண்டு ஹோட்டலில் நுழைந்தான். அவர்களது ஜோடி பொருத்தத்தை ரசித்து கொண்டே மற்றவர்களும் பின்தொடர்ந்தனர். ஜெனி வீடு. தொலைக்காட்சி சத்தம் கூட இல்லாமல் அமைதியாய் இருந்தது எப்போதும் போலவே. சமையல் வேலையில் மூழ்கியிருந்தார் அவளது தாயார். அவளது தந்தையோ அன்றைய செய்தித்தாளை புரட்டி கொண்டிருந்தார். அவருக்கு இணையாய் ஜெனியும் புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்தாலும் மனம் மட்டும் ஒரு நிலையில் இல்லை. சற்று முன் அணுவும் மற்ற அனைவரும் ஒன்றாய் எடுத்திருந்த புகைப்படத்தை அவளுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாள் அனு. அவளுக்கும் அவர்களோடு சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று தோன்றியது. குறிப்பாக தீப்தியின் தொல்லை இல்லாத சூழ்நிலையில் கொஞ்சமாவது கவினிடம் நேரம் ஒதுக்க முடியும் அவளால். நேரடியாய் இல்லாவிடினும் அவள் மனம் நிம்மதி கொள்ளும்படி சாடமடையாக பேசியிருந்திருப்பான் அவன். என்ன செய்வது? சட்டென மூண்ட பெருமூச்சை ஒதுக்கிவிட்டு புத்தகத்தில் கவனம் செலுத்த முயன்றாள். மகளை கவனித்து கொண்டே அருகில் சினுங்கிக் கொண்டிருந்த கைபேசியை உயிர்ப்பித்தார் அவர். ஹலோ ஹலோ அங்கிள், யார் பேசுகிறீங்க? அங்கிள், நான் அனு, ஜெனியோட ஃப்ரெண்டு. ஜெனி இங்கே தான் இருக்கா, அவகிட்ட பேசணுமா? அவ ஃபோனுக்கே கூப்பிடலாமே என்று மகளை கேள்வியாய் பார்த்தபடி அணுவிடம் கேள்வி எழுப்பினார் அவர். என்ன நடக்கிறது என்று புரியாததால் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் இருந்தாள் ஜெனி. அதுவே அவளது தந்தைக்கு போதுமானதாய் இருந்தது. இல்லை அங்கிள், நான் உங்ககிட்ட தான் பேசணும் என்றாள் அனு தெளிவாய். சொல்லுமா. அங்கிள், இன்னைக்கு காலேஜ் லீவுன்னு நானும் ஃப்ரெண்ட்ஸும் பீச்சுக்கு வந்திருக்கோம். ஜெனியும் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வெளிவந்ததே ரொம்ப கம்மி. அதுவும் ஜெனி இப்போ எல்லாம் பழைய மாதிரி யாரோடும் பேசுறதில்ல என்று கொஞ்சம் இடைவெளி விடவும் இந்த முறை மகளது முகத்தை ஆராயும் பார்வையை பார்த்தார் அவர். அனு கூறுவதில் உண்மை இருப்பதை அவராலும் உணர முடிந்தது. முன்பை விட இப்போது கொஞ்சம் அமைதியாகவே காணப்பட்டாள் ஜெனி. அவளை பார்த்து கொண்டே, உங்கள் யாரோடும் நான் பேச வேணாம்னு சொல்லலையே என்றார் அவர். பேச்சு அணுவிடம் இருந்தாலும் அந்த கேள்வி தனக்குத்தான் என்று புரிந்தது அவளுக்கு. ஒருவேளை எந்த விதத்திலும் நீங்கள் அவளை நினைச்சு கவலைப்படக்கூடாது, அவள் இப்படி ஒதுங்கி இருக்கலாம் அங்கிள். இன்னும் 2 வருஷம் தானே அங்கிள், அதுக்கு பிறகு நாங்களே நினைச்சாலும் இப்படி சேர்ந்து இருக்க முடியுமா என்பது கேள்விக்குறிதான் என்றாள் அனு பவ்யமாய். மௌனம் சாதித்தார் ஜெனியின் தந்தை. எங்கள் சீனியர்ஸும் அவங்க அம்மாவும் கூட இருக்காங்க அங்கிள், அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்களே என்று எடுத்து கொடுக்கவும் அன்றைய நாளை நினைவு கூர்ந்தபடி ம் என்றார் அவர். ஜெனியும் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு அங்கிள், அதான் என்று பேசி முடித்து விட்டது போல மௌனம் காத்தாள் அனு. அவரது பதிலுக்காக செவிகளை தீட்டி வைத்திருக்க, சரி நானே கூட்டிட்டு வரேன் என்று அவர் கூறி முடிக்கும் முன்னே அங்கிள் ஒரு நிமிஷம் என்று இடை புகுந்தாள் அவள். என்ன? உங்களை சீட் பண்ண விரும்பல அங்கிள்.
எல்லோரும் இருக்கும்போது அங்கு கவினும் இருக்கான்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் என்று எடுத்து கொடுத்தாள் அவள். அசந்துதான் போனார் அவர் அணுவின் தைரியத்தில். எத்தனை பேருக்கு இப்படி தைரியம் வருமோ நண்பர்களின் பெற்றோரிடம் இது போன்று பேசிட. சரிம்மா, நான் ஜெனியை அழைச்சிட்டு வரேன் என்று மேலும் சில வார்த்தைகள் பேசிவிட்டு ஃபோனை வைத்தார் ஜெனியின் தந்தை. அணுவா அப்பா? ம் ஆமாம்மா. என்ன விஷயமா? அவங்க எல்லோரும் அவுட்டிங் போயிருக்காங்களாமே. ம் தெரியுமப்பா. ஏன் என்கிட்ட சொல்லலை? புரியலப்பா. அவங்க உன்னை கூப்பிடலையா? இல்லையே. ஏன்? நான் வரமாட்டேன்னு சொல்லுவேன்னு அவங்களுக்கு தெரியுமே என்றாள் ஜெனி. ஏன் என்று அவரும் கேட்கவில்லை, எதற்கு என்று அவளும் சொல்லவில்லை. ஆனால் அந்த மௌனத்தில் இருவருக்குமே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டனர் என்றுதான் கூற வேண்டும். மகளின் அருகில் வந்து அவள் கேசத்தை பாசமாய் வருடியவர், ரெடியாகுமா, நானே உன்னை டிராப் பண்ணுறேன் என்றார். மெரினா கடற்கரை. தங்களுக்கென்று இடம் பார்த்து அமர்ந்து கொண்டனர் அனைவரும். நளினி அம்மாவுடன் சேர்ந்து கொண்டு வழக்காடி கொண்டிருந்தான் கவின். அணுவும் கதிரும் அடிக்கடி பார்வையாலே பேசிக்கொள்ள சந்துரு சட்டென எழுந்தான். என்ன சந்துரு? அம்மா, உங்க அண்ணா பொண்ணு ரொம்ப சீன் போடுறா என்று முகத்தை திருப்பி கொண்டான் அவன். நந்துவின் தந்தை சிறிது நேரத்தில் கிளம்பி விட்டதால் அந்த தைரியத்தால் உங்க அண்ணன் பொண்ணு என்று ஜாடையாக பேசிக்கொண்டிருந்தான் அவன். என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க அண்ணா என்றாள் ஆறு. வேற என்ன, அதோ அங்கே இருக்கிற கடல் அலையில் நடக்கிறதுக்கு உன் ஃப்ரெண்டு என்னை நம்பி வரமாட்டாளாம் என்று முறுக்கி கொண்டான் அவன். நம்பி வரமாட்டேன்னு நான் சொன்னனா என்று இடை புகுந்தாள் நந்து. டேய் கவின், உன் அப்பாவி ஃப்ரெண்டு அமைதியாக இருக்க சொல்லு என்று அவன் மீண்டும் சாடை பேச்சு பேசவும் அவனை முறைத்து கொண்டே கடல் அலைகளில் கால் நனைக்க நடந்து சென்றாள் நந்திதா. கோபத்தில் அவள் நடந்த வேகத்திற்கு இணையாய் கிட்டத்தட்ட ஓடி அவளது கரம் பற்றினான் Chandru. Ammu, Nandu, hey my dear மான்குட்டி, அத்தா மேலே என்னடா கோபம் என்று அவன் போலியாய் குலைந்து பேசவும் பொங்கி சிரித்தாள் நந்து. பிரபு அத்தான், உங்க வம்புக்கு அளவே இல்லையா என்று கை நீட்டி கேட்டு சலித்து கொள்ளவும் அவளது கைகளை சிறைப்பிடித்து கொண்டான் அவன். அப்பா, என்ன வேகம் உங்களுக்கு! அன்பாய் இருந்தாலும் சரி, கோபமாய் இருந்தாலும் சரி, கொஞ்சம் நிதானமாக காட்டணும்னு தோணவே தோணாது. சரியான விடா கொண்டன் என்றாள் அவள். ஹாஹா, என்ன பண்ணுறது, அப்பப்போ அமைதியின் சிகரம், அப்பப்போ அழகான ராட்சசியா மாறும் அத்தை பொண்ணு இருந்தால் இப்படித்தான் என்றான் அவனும். நான் உங்களுக்கு ராட்சசியா? அதான் அழகுன்னு சொன்னேல. அப்படி சொன்னால் நான் மயங்கிடுவானோ? ஓஹோ, அப்படி ஏதும் சொன்னால் மட்டும்தான் நீ என்னோட மயங்குவியா? இல்லைனா மேடம் ரொம்ப தெளிவாக இருக்கிறத நினப்பா என்று விழி நோக்கி கேட்டான் அவன். அவன் விழிகளில் காதலும் கர்வமும் போட்டியிட்டது. போதும் வழிந்தது, வாங்க போகலாம் என்று மீண்டும் எட்டி நடை போட்டு அவள் அங்கு வந்த நேரம் அவர்களை இணைந்திருந்தாள் ஜெனி. ஹே ஜெனி, வா வா என்று அனைவரும் வரவேற்க கவின் மட்டும் அவன் தந்தையிடம் வாங்க சார் என்றான். கவினின் முகத்தையே உற்று பார்த்தார் அவர். கொஞ்சமும் சில்மீசம் இல்லாமல் தெரிந்தான் கவின். அவன் மற்றவர்களைப் போல அங்கிள் என்று அழைக்காமல் சார் என்று அழைத்ததையும் அவர் மனதில் குறித்து கொண்டார். ஜெனி பத்திரம் என்று எல்லோரையும் பார்த்து பொதுவாய் கூறிவிட்டு நடந்தார் அவர். வா ஜெலோ, உன்னை பார்க்கத்தானே மாமே வழி மேலே விழி வச்சு காத்திருக்கேன் என்று சட்டென கவினின் குரலில் அனு பேசவும் ஜெனியின் பார்வை கவினை உரசி சென்றது. இருவரின் கண்களிலுமே அவர்களின் முதல் சந்திப்பு ஞாபகத்திற்கு வர அதே பொலிவுடன் சேர்ந்தே புன்னகைத்தனர். பெயருக்கு ஏற்றாற்போல் கவின் எப்போதுமே அழகானவன் தான் என்றாலும் கூட இப்போது அவன் முகம் மகிழ்ந்திருக்க காரணத்தினால் இன்னும் அழகாக தெரிந்தான். இவர்களின் பார்வை பரிமாற்றத்தை அனைவரும் கண்டும் காணாமல் நடந்து கொண்டே இருந்தனர். அவர்களது மௌனத்தை தாளாட்டுவது போல தூரத்தில் எங்கோ வானொலியில் இருந்து பாடல் கேட்டது. ஆருயிரே மன்னிப்பாயா மன்னிப்பாயா சொல்லடி என் சகியே, ஓ நீ இல்லாத ராத்திரியோ காற்று இல்லாத இரவாய் ஆகாதோ. பாடல் கேட்டு நிமிர்ந்த கவின் ஜெனியை பார்த்து சட்டென தலையசைத்து மென்மையாய் புன்னகைத்தான். அதுவே அவளுக்கு போதுமானமாய் இருக்க நீண்ட நாட்களுக்கு பிறகு நிம்மதியாய் இருந்தாள் அவள். அடிக்கடி கதிரின் கைகளை பிடித்து கொண்டாள் அனு. என்னதான் அவன் அவளுக்கு ஆயிரம் அறிவுரைகளை இலவசமாக வாரி இறைத்தாலும் கூட அவனை அடிக்கடி பார்க்க முடியாமல் இருப்பது அவளுக்கு கடினமாகத்தான் இருந்தது. புரிஞ்சுக்கணு, நீ ஹவுஸ் சர்ஜன் பண்ணும்போது உனக்கே புரியும் பாரு என்று அவன் அழுத்தமாய் கூறினால் மட்டுமே சில வினாடிகள் வாயை மூடிக்கொள்வாள் அனு. சில நொடிகள் மட்டுமே. இப்போதும் அவள் கைப்பிடித்து கொள்ளவும் சட்டென கதிர் நிமிர பாடல் வரிகளை கவனி என சமிக்கை காட்டினாள் அவள். ரோஜா பூவையே ரோஜா பூவை முள்காயம் செய்தால் நியாயமா? பேசி பேசி என் ஊடல் என்னை தீருமா? போடி என்று அவன் உதட்டை அசைத்து கூறவும் அனு கலுக்கென சிரித்தாள். அனைவரின் சிரிப்புமே உறைந்துவிடும் காட்சியாய் அங்கு அமர்ந்திருந்தாள் அந்த பெண். அவள் முகத்தை பார்த்ததுமே சந்துருவின் முகம் இறுகியது. முதலில் அந்த பெண்ணை கவனித்த நந்து அனிச்சையாக அவன் புறம் திரும்ப எதிர்பார்த்தது போலவே அவன் முகத்தில் கோபம் கொப்பளித்தது. அவங்க சுபத்ரா தானே என்று கதிரை பார்த்து கேட்டாள் அனு. என்னதான் நம்ம அனு ரகசிய குரலில் பேச நினைத்தாலும் அது அனைவரின் செவிகளிலுமே எட்டிவிட அப்படியே நின்றிருந்தனர் அனைவரும். மகனின் முகத்தை பார்த்த நளினி, வாங்க நாம திரும்பி போகலாம் என்றார். அத்தை, அவங்க அலறாங்க நினைக்கிறேன் என்று நந்து கூறவும் சுபத்ரா மீது உள்ள கோபத்தை தனது கைக்குள் இருந்த நந்துவின் கரங்களின் மீது காட்டினான் சந்துரு. வலிக்குது அத்தான் என்று அவள் அடிக்குரலில் கெஞ்சவும் தான். இங்கு இத்தனை பேர் உணர்வுகள் பேரலையாய் ஓங்கிக் கொண்டிருந்த நேரம் சுபத்ரா கடலை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் வெறுமை அப்பட்டமாய் படர்ந்திருந்தது. ஹே, அங்க பாருங்க என்று ஜெனியும் ஆருவும் ஒரே நேரத்தில் சத்தமிட சுபத்ரா கடலுக்குள் இறங்கி கொண்டிருந்தாள். ஏ சுபி என்று நளினி தன்னையும் மீறி குரல் கொடுத்தாள். அத்தான் ப்ளீஸ் அவங்கள காப்பாற்றுங்க, எனக்கு பயமா இருக்கு எனக்காக அத்தான் என்று இரைஞ்சலாய் கூறினாள் நந்திதா. அவன் இன்னும் மௌனமாய் இருக்கவும், அத்தா என் மேல சத்தியம், நீ அவங்கள காப்பாற்றணும் என்று பிடிவாதமாய் கூறினாள் நந்து. கதிரும் அதிர்ந்துதான் போனான் சுபத்ரா நடந்த வேகத்தை பார்த்து. அவள் தற்கொலை செய்து கொள்ள முயல்கிறாள் என்று தெளிவாக தெரிந்தது. எனினும் சந்துருவை மீறி எதுவும் செய்ய முடியாமல் நண்பனை பார்த்தான். மாலை பொழுது என்பதால் அங்கு கூட்டமும் குறைவாகவே இருந்தது. அவளை எப்படியாவது காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று பெண்கள் தவித்து கொண்டிருக்க பெருமூச்செறித்த சந்துரு கதிர் என்று கணீர் குரலில் அழைத்து சமிக்கை காட்டினான். அடுத்த சில நொடிகளில் கதிர் சந்துரு இருவரின் இரும்பு பிடியில் பாதி மயக்கத்துடன் கரைக்கு வந்தாள் சுபத்ரா. அவளை கரையில் கிட்டத்தட்ட தள்ளிவிட்டவன், இப்போ சந்தோஷம் தானடி என்று நந்துவை பார்த்து கேட்டுவிட்டு அங்கிருந்து விடுவிட நடந்து சென்றான். கோபத்தின் மொத்த உருவாய் இருந்தவனை எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று யோசித்தபடி கண்ணீருடன் அவனை வெறித்தாள் நந்து.